கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த இரண்டாம் வார்த்தையை தியானிக்கலாம். இதற்கு ஆதாரமாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி மூன்று வரை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த முதல் மூன்று வார்த்தைகளும் பிறர் மீது பாசம் காட்டும் வார்த்தைகள். பிதாவே இவர்களை மன்னியும் என்று முதல் வார்த்தையின் மூலம் பொதுவாக ஒரு மன்னிப்பை வழங்கிய இயேசு கிறிஸ்து, இரண்டாவதாக இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்ற வார்த்தையின் மூலம் இரட்சிப்பு என்பது தனிநபருக்குரியது, ஒவ்வொருவரும் தனித்தனியே இரட்சிப்பின் பாதையில் வர வேண்டும் என்பதை புரிய வைக்கிறார். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி மூன்று வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கும் போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வலது பக்கத்தில் ஒரு கள்வனையும் இடது பக்கத்தில் வேறொரு கள்வனையும் சிலுவையில் அறையப்பட்டிருந்தனர். இதனால் அவருக்கு நிந்தையையும் அவமானத்தையும் ஏற்படுத்தி விடலாம் என்று நினைத்தனர். ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்பே தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்ட காரியம் இது. ஏசாயா ஐம்பத்தி மூன்று பனிரெண்டின் படி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்ற வார்த்தை நிறைவேறும்படியாக இப்படி நடந்தது. இந்த கள்வர்களோடு சிலுவையில் தொங்குவதை அவர் அவமானமாக கருதாமல் அந்த அவமானத்தை நமக்காக ஏற்றுக்கொண்டார். இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த வலிமிகுந்த தருணத்திலும் அருகில் இருந்தவர்களின் உரையாடலை செவி கொடுத்து கேட்கின்றார். வழியால் நடந்து போகிறவர்கள், உன்னை நீயே ரட்சித்துக் கொள், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று தூஷிக்கிறார்கள். அந்த கள்வனும் அவரை கேலியும் பழியும் செய்கின்றான். அந்த நேரத்திலும் அவர் எரிச்சல் அடையவில்லை, கோபம் கொள்ளவில்லை, மௌனமாகவே இருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுகுலத்தின் நம்பிக்கையாய் இருந்தார். அவருக்குள் பாவம் இல்லை. ஆனால் நம்முடைய பாவத்தை சுமந்து நிற்பதால் தான் அவர் மேல் பாவம் வந்தது. அவரின் அருகில் இரண்டு கள்வர்கள் அறையப்பட்டிருந்தனர். அவர்களின் மனநிலை எப்படி இருந்தது என்று நாம் சிந்திக்கலாம். முதலாவது, இரட்சிப்பை இழந்த கள்வன். தன்னிலை உணராது கொடுக்கப்பட்ட வாய்ப்பை இழந்த கள்வன். லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக் கொள் என்று அவரை இகழ்ந்தான். இந்த கள்வன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று கேட்கிறான். ஆனால் தன்னுடைய வாழ்வில் உண்மையான மனம் திரும்புதல் இல்லாமல், தன்னுடைய குற்றங்களை ஒத்துக்கொண்டவனாய் இல்லாமல் ஆண்டவரை இகழ்ந்தவனாக காணப்படுகின்றான். தன்னுடைய வாழ்வின் கடைசி நிலையில் இருந்த போதிலும் தான் செய்த குற்றங்களையும் பாவத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவனாக அவரை அவமானப்படுத்துகிறவனாக இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது.
ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இரண்டின் படி நம்முடைய அக்கிரமங்களை தேவனுக்கும் நமக்கும் பிரிவினையை உண்டாக்குகிறது என்று பார்க்கிறோம். இந்த கள்வன் மீட்பர் அருகில் இருப்பதை உணராதவனாய் ஏற்றுக்கொள்ளாதவனாய் காணப்படுகிறான். உதாசீனப்படுத்துவதையும் பார்க்க முடிகின்றது. நம்பிக்கை அற்றவனாக இருந்தான். உள்ளேயும் பாவம் இருந்தது, அவன் மேலேயும் பாவம் இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் நாம் எப்படி இருக்கின்றோம்? ஆண்டவருடைய வார்த்தையையும் அன்பையும் மீட்பையும் ஏற்றுக்கொள்கிறோமா, இல்லை உதாசீனப்படுத்துகின்றவர்களாக காணப்படுகின்றோமா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, ரட்சிக்கப்பட்ட கள்வன் தன்னிலை உணர்ந்து தனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்துகிறான். ரட்சிக்கப்பட்ட கள்வனின் வாழ்வில் இருந்த குணநலன்கள். முதலாவது, தேவ பயம் உள்ளவனாய் இருந்தான். ஒரு கள்வன் ஆண்டவரை இகழ்கின்றதான சூழ்நிலை. ஆனால் இந்த கள்வன் சொல்கிறார், நீ ஆக்கினைக்குட்பட்டவனாய் இருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறதில்லையா என்று கேட்கிறார். இவன் கள்வனாய் இருந்த போதிலும் தேவனுக்கு பயப்படும் பயத்தை வெளிப்படுத்துகிறவனாய் காணப்பட்டான். இரண்டாவது, தனது பாவங்களை அறிக்கையிட்டது மட்டுமல்லாமல் இயேசு பாவமில்லாதவர் என்பதை அறிக்கையிடுகின்றான். லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி ஒன்றில், நாமோ நியாயப்படி தண்டிக்கப்பட்டிருக்கிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம், இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று. இந்த கள்வன் தன்னுடைய தவறையும் நாம் பாவங்கள் அக்கிரமங்கள் செய்தோம், அதனால் தான் தண்டிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒத்துக்கொள்கிறவனாய் இருந்தான். தான் குற்றம் செய்தேன், தான் தவறு செய்தேன், அதனால் தான் தண்டிக்கப்பட்டோம் என்று தன்னுடைய குற்றத்தை அந்த இடத்தில் உணர்கிறவனாய் காணப்பட்டான். இயேசு கிறிஸ்து தவறு செய்யாதவர், பாவம் இல்லாதவர் என்பதையும் தான் ஒரு பாவி என்பதையும் அவன் வாயினால் அறிக்கையிட்டான். இயேசுவே ஆண்டவர் என அறிக்கையிட்டான். இயேசுவை நோக்கி ஆண்டவரே என அழைத்தான். கல்விமான்களும் பிரதான ஆசாரியர்களும் வேத பாரகர்களும் அதிகாரிகளும் கிடைக்காத மாபெரும் வெளிப்பாட்டை இவன் பெற்றுக்கொண்டான். ஏனென்றால் மேற்கூறப்பட்ட பலரும் இயேசுவை தேவனாக அங்கீகரிக்கவில்லை. ஆனால் இந்த கள்வன் அங்கீகரித்தான். இந்த கள்வன் தனது விசுவாசத்தை சிலுவையின் மேல் குற்றவாளியை போல தொங்குகிற ஒரு இயேசுவின் மேல் வைக்காமல் அவனது ஆழமான நம்பிக்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்தான். அவரே மனுகுலத்தை இரட்சிப்பவர் என்பதையும் நம்பினான். ஒரு முறை பேதுரு இதே போல அறிக்கையிட்டான். இன்னொரு முறை தோமா இதே போல அறிக்கையிட்டான். இவ்வுலக வாழ்வில் இயேசுவே ஆண்டவர் என அறிக்கை செய்து அவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஏனெனில் ஒரு பயங்கரமான நாள் வரப்போகிறது.
அந்த நாளில் எல்லா முழங்காலும் அவருக்காக முடங்கும், எல்லா நாவும் இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் என்று அறிக்கை செய்வார்கள். நான்காவது, தேவனுடைய ராஜ்யத்தை நம்பினான். நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணுகின்றான். இயேசுவே தேவன் என்பதையும் அவருக்கு ஒரு ராஜ்யம் உண்டென்பதையும் விசுவாசித்தான். அதாவது மரணத்தோடு இந்த வாழ்க்கை முடிய போவதில்லை என்றும் அதன் பிறகு ஒரு நித்திய ராஜ்யம் உண்டென்பதையும் நம்பினான். பிரதான ஆசாரியனாகிய காய்பாவிடம் இயேசு விசாரிக்கப்பட்ட போது தன்னை மேசியா என கூறினபடியால் அவர்கள் அதை நம்பவில்லை. சனகரிப் சங்கம் விசாரணையின் போது இயேசு தம்மை தேவகுமாரன் என்று கூறிய போது அவர்களும் அதை நம்பவில்லை. ஆனால் இந்த கள்வன் அவரை ஆண்டவர் என அறிக்கையிடுகின்றான். தேவனுடைய ராஜ்யத்தை நம்பினான். இந்த கள்வன் சிலுவையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படி அவன் கிறிஸ்துவை ஏற்கவில்லை. உண்மையாக மனம் திரும்புதலோடு தேவனுடைய ராஜ்யத்தில் ஒரு இடத்தை ஏற்க விரும்பினான். ரட்சிக்கப்பட்ட கள்வன் நம்பிக்கையை எதிர்நோக்கி இருந்தான். அவருக்குள் பாவம் இருந்தது. ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியால் அவன் மேல் பாவம் இல்லை. அடியேனை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணுகிறவனுக்கு இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று கூறுகிறார். வரப்போகிற தேவனுடைய ராஜ்யத்தில் ஒரு இடத்தை கேட்ட கள்வனுக்கு அன்றைக்கு பரதீசியில் இருக்கும் பாக்கியத்தை கொடுத்தார். பரதீசு என்றால் என்ன? பரதீசு என்றால் பாரசீக சொல். இதற்கு பேரின்ப வீடு அல்லது அடைப்புள்ள தோட்டம் என்று அர்த்தம் கொள்ளலாம். பரதீசு வாழ்வை உன்னதமான பரலோக வாழ்வு. நிச்சயமாக பரதீசு என்பது பரலோகம் அல்ல, இளைப்பாறுகின்ற ஸ்தலத்தை குறிக்கிறது. அதாவது மரித்த பரிசுத்தவான்களும் நீதிமான்களும் மீட்பை பெற்றவர்களும் உயிர்த்தெழுதலின் நாள் வரையிலும் இளைப்பாறும் இடமே பரதீசு. இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு பிறகு பரதீசுவில் இருப்பவர்கள் கிறிஸ்துவோடு பரலோகத்திலும், பாதாளத்தில் இருப்போர் பிசாசோடு நரகத்திலும் தள்ளப்படுவார்கள். லூக்கா பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்று வரை நாம் வாசிக்கும் போது லாசரு ஆபிரகாம் போன்றோர் தேற்றப்படுகிற இடத்தில் இளைப்பாறுகிறார்கள் என்றும், இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டு மூன்றில் பவுல் பரதீசுவுக்குள் எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்றும், வெளிப்படுத்துதல் இரண்டு ஏழில் ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு பரதீசின் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பான் என்றும், ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறு பதினேழு இயேசுவின் வருகையின் போது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் எழுந்து ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது.
பரதீசு என்ற இவ்விடத்திற்கு ஆபிரகாமின் மடி என்றும் மற்றொரு பெயரும் உண்டு. இந்த கள்வன் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்வை பெற்றுக் கொள்ளுகின்றான். அன்பானவர்களே, இன்றைய காலகட்டத்திலும் நாம் எப்படி இருக்கின்றோம்? நம்முடைய குற்றங்களையும் அக்கிரமங்களையும் பாவங்கள் யாவற்றையும் ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டு அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கின்றோமா? தேவனுக்கு பயந்தவர்களாய் இருக்கின்றோமா என்று நாம் இந்த நாளிலும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ரட்சிக்கப்பட்ட கள்வனை போன்று இயேசுவே தேவன் என்பதையும் அவர் ஒருவரை ரட்சிக்க வல்லவர் என்பதையும் விசுவாசித்து நமது பாவங்களை அவரிடத்தில் அறிக்கையிட்டு கிறிஸ்துவை தமது இரட்சகராக ஏற்றுக்கொள்வோமே ஆனால் அவர் நமக்கு அந்த பரதீசு வாழ்வை அளிப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.